நான் உங்கள் Guinness Ravi. இன்று கர்ப்பப்பை நீர்க்கட்டி முற்றிலும் குணமாக பிசிஓடி என்று கூறுவார்கள் மற்றும் சினைப்பை கட்டி என்று கூறுவார்கள், கர்ப்பப்பையில் கருமுட்டை வளர்ச்சி இல்லை என்று கூறுவார்கள். இதற்கு முற்றிலும் தீர்வு ஆலமரத்தின் இளம் விழுது. அதே நேரத்தில் கர்ப்பப்பை ஒட்டி மேல் பக்கம் இருக்கும் ஓவரி என்று கூறுவார்கள், வி மாதிரி இருக்கும். அந்த வி மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு நீர்க்கட்டி, ஏதோ ஒரு கட்டிகள், பிசிஓடி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கட்டிகள் இருந்தால் கர்ப்பப்பை கர்ப்பம் தங்காது. ஒரு ப உங்களுக்கு தீட்டு வந்து ஒரு நின்று போச்சு, இந்த தடவை சந்தோஷமான செய்தி இருக்குது அப்படின்னா முப்பதுலேருந்து நாள் கழித்து ஒரு நாற்பது நாள் கழித்து நீங்கள் பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். அதே ஒரு இருபது நாள் ஒரு மாதம் தாண்டிச்சு அப்படின்னால் அந்த கர்ப்பம் கலைந்து விடும். ஏனெனில் ஓவரி கர்ப்பப்பை ஒட்டி மேலே வரக்கூடிய ஓவரியில் இடது பக்கமோ வலது பக்கமோ கட்டிகள் ஏதேனும் இருந்தால் கர்ப்பம் வளர்ச்சி அடையாது. ஆகவே அந்த கர்ப்பம் கலைந்து விடும். அதற்கும் ஆலமரத்தின் இளம் விழுதே தீர்வு. இந்த கர்ப்பப்பையில கட்டி மற்றும் ஓவரியில கட்டி இருந்தால் அறிகுறி என்ன என்ன? இப்போ வலது பக்கம் ஓவரியில் கட்டி இருக்குது என்றால் வலது மார்பு பெண்களுக்கு மாதவிலக்கின் பத்து நாட்களுக்கு முன்பு இல்லை ஐந்து நாட்களுக்கு முன்பு கனமாகவோ வலி தாங்க முடியாத வலி இருக்கும், தொட்டவே முடியாது, மிகுந்த கல் மாதிரி இருக்கும். அதே இடது பக்கம் ஓவரியில் கட்டியாக இருந்தால் இடது மார்பகம் கெட்டியாகவோ கனமாகவும் இருக்கும். ஒரு துணியும் கூட நீங்கள் போட முடியாது. இதற்கு அந்த ஆலமரத்தின் இளம் விழுது மிக அற்புதமாக குணப்படுத்தும். அதனால தான் பெரியவர்கள் ஆலம் போல் தழைக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதாவது ஆலமரத்தில் சைடில் எல்லாம் தொங்கிட்டு இருக்கும் விழுதுன்னு சொல்லுவாங்க. அந்த விழுதுல மேல் பக்கம் கெட்டியாக இருக்கும், கீழ்ப்பக்கம் இந்த நிலத்து பகுதியில் இருக்கிற பக்கம் கீழ்ப்பக்கம் தொங்குறதுல பார்த்தீங்கன்னா இளம் விழுதாக இருக்கும். அந்த இளம் விழுது ஒரு ஜான் அளவு மூணு பீஸ். இப்போ உங்களுக்கு மாதவிலக்கு மூணு நாள் வருது இல்லை அஞ்சு நாள் வருதுன்னா ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஆலமரத்தோட இளம் விழுது ஒரு ஜான் அளவு மூன்று பீஸ் எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு மைய அம்மியில் அரைக்கணும், மிக்சியில் அரைக்கக்கூடாது. அம்மி இல்லை கொட்டலா இடிகளில் மைய அரைச்சி அந்த மாதவிலக்கு சமயம் உங்களுக்கு எத்தனை நாள் இருக்கோ அத்தனை நாளும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பாட்டுக்கு முன்பு அது சாப்பிட்டு வரோம். உதிரப்போக்கு உங்கள் மாதவிடாய் காலங்களில் மாத விளக்கு காலங்களில் அந்த தீட்டோட தீட்டாக அந்த கர்ப்பப்பையில் இருக்கிறது கட்டிகளும் ஓவரில் இருக்கிற கட்டிகளும் கரைந்து கர்ப்பப்பை மற்றும் ஓவரி வந்து உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். இதே இன்னும் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் கர்ப்பப்பையிலேயோ ஓவரிலேயோ கட்டி இருக்கும் பட்சத்தில் எந்த பக்கம் வலது பக்கம் உங்களுக்கு கட்டியாக இருந்தாலும் இடது பக்கம் கட்டியாக இருந்தாலும் மூத்திரப்பாதை சற்று புடைத்த மாதிரி வீங்கின மாதிரி இருக்கும். இதுவே உங்களுக்கு அறிகுறி. வலது மார்போ இடது மார்போ கனமாகவோ கல் மாதிரி இருந்தாலும் வலி இருந்தாலும் அந்த மாத விளக்கிலிருந்து நான்கு நாட்களுக்கு முன்பு இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஓவரியில் கட்டி இருக்கு என்று அர்த்தம். ஆகவே ஒவ்வொரு ஒரே மாதத்தில் பண்ணாவே உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். ஆலமரத்தின் இளம் விழுது ஒரு ஜான் அளவு மூன்று பீஸ் கொஞ்சம் தண்ணி விட்டு மைய அரைத்து மாத விளக்கு எத்தனை நாள் வருகிறதோ அத்தனை நாள் நீங்கள் அதை சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பை ஓவரில் இருக்கிற கட்டிகள் கரைந்து உங்களுக்கு கர்ப்பம் தரிக்க மிக சௌரியமாக இருக்கும். கர்ப்பப்பை மற்றும் ஓவரி உங்களுக்கு குணமடையும். இதற்கு நீங்கள் என்ன இது எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் குணமாகாது. ஆகவே மாதவிலக்கு சமயம் ஆலமரத்தின் இளம் விழுது ஒரு ஜான் அளவு மூணு பீஸ் எடுத்து மைய தண்ணி விட்டு மைய அரைத்து காலையில் வெறும் வயிற்றுல எத்தனை நாள் தீட்டு வருதோ அத்தனை நாள் தீட்டுக்கு நீங்கள் இந்த ஆலமரத்தோட இளம் விழுது ஒரு ஜான் அளவு மூணு பீஸ் எடுத்து மைய அம்மியில் அரைச்சி கொஞ்சம் தண்ணி விட்டு மைய அரைச்சி உருண்டை போட்டு முழுங்கிக்கணும். உங்களுக்கு கர்ப்பப்பை மற்றும் ஓவரி சுத்தமடையும். உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். ஐயா எனக்கு வயசு நாற்பது ஆகிப்போச்சு, ஐம்பது ஆகிப்போச்சு, இன்னும் தீட்டு வருது, அந்த டைமிலும் இந்த மாதிரி வருது என்றாலும் நீங்கள் எத்தனை வயது ஆனாலும் மாதவிலக்கு இருந்தாலும் இல்லைனாலும் வலி வந்தால் இந்த ஆலமரத்தோட இளம் விழுது ஒரு ஜான் அளவு மூணு பீஸ் எடுத்து மைய அரைத்து காலை வெறும் வயிற்றில் மாதவிலக்கு சமயம் சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பை மற்றும் ஓவரி உங்களுக்கு முற்றிலும் குணமடையும். கட்டிகள் கட்டிகளுக்கு அது நீங்கள் போய் ஒரு லேப் டெஸ்ட் எடுத்தாங்க கூட பல்கி யூட்ரஸ்ன்னு வேணால் உங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டில் சொல்லுவாங்க. எத்தனை பக்கம் அடப்பு இருந்தாலும் உங்களுக்கு ஆலமரத்தின் இளம் விழுதுகள் போல் உங்களுக்கு சந்தான பாக்கியம், குழந்தை பேர்கள் கிடைக்கும். குழந்தை எல்லாம் முடிஞ்சாச்சுங்க, வயசாகி போச்சு அப்படின்னாலும் உங்கள் கர்ப்பப்பை ஓவரி வந்து சுத்தமடைதும் அதனால் வரக்கூடிய மிகப்பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வரா நிச்சயம் வராமல் உங்கள் கர்ப்பப்பை ஓவரி குணமடைந்து உங்களுடைய மனசையும் உடம்பையும் சந்தோஷப்படுத்தும். நாம் Guinness Ravi அப்படின்னு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம். நாம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பஸ் நிலையம் அருகில் தாலுக்கா அலுவலகம் எதிரில் அன்னை வர்மம் வலி நிவாரண மையம் என்று இருக்கிறது. காலை பத்துலேருந்து ஒரு மணி வரை நாம் நமது கிளினிக்கில் வைத்தியம் பார்க்குறோம். அதே நேரம் இந்த வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இருபதாம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை ஞாயிறு திங்கள் நமது அன்னை வர்மம் வலி நிவாரண மையம் விடுமுறை. தயவு செய்து வெளியூர் நண்பர்கள் வந்து சிரமப்பட வேண்டாம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற திங்கட்கிழமை இருபதாம் தேதி நமது அன்னை வர்மம் வலி நிவாரண மையம் விடுமுறை. தயவு செய்து வந்து சிரமப்பட வேண்டாம். பாக்கி செவ்வாய்க்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் முழுமையாக நம்மளது செயல்படும். நாம் உங்கள் Guinness Ravi.